இப்போது பகவான் வராததால் சிறு பிராயம் அல்லவா, கடற்கரை ஓரத்திலே சென்று மணலிலே வீடு கட்டி விளையாடுகிறாள். பகவான் வருகிறார். அவளுக்கு கோபம். இவ்வளவு நாள் நான் அழைத்த பிறகுத்தானே வந்திருக்கிறீர்கள் என்று கோபத்திலே அவள் வீடை கட்டி கொண்டே இருக்கிறாள். பகவான் ஆண்டாள் என்னை பார்க்கவில்லையே, அவளிடம் விளையாட்டு காட்ட வேண்டுமே என்று சொல்லி ஆண்டாளும் ஆயர்குல பெண்களும் கட்டக்கூடிய சிறு சிறு வீடுகளை எல்லாம் இடித்து விட்டே வருகிறார். கையை வைத்து அந்த வீடுகளை குலைத்து குலைத்து கொண்டிருக்கிறாள். ஆண்டாளுக்கு கோபம். அப்போது பகவானை பார்த்து ஆண்டாள் பாடுகிறாள். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமி தன் மகளாக பெற்றதால் எமக்கு வாதை தவிருமோ? காமன் போதரு காலமென்றெண்ணி பங்குனினால் கடைபாரித்தோம், தீமை செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே என்றாள். ஆயிரம் நாமங்களை கொண்டிருக்கக்கூடிய நாராயணே, நீ சாதாரணமானவன் அல்ல. சாதாரணமாகவே நீ ஆயர்குல பெண்களுக்கு விளையாட்டு காட்டக்கூடியவன் என்பது எனக்கு தெரியும். இப்போது நீ யசோதையின் மகனாக பிறந்தவன். யசோதையின் மகனாக நீ வளர்ந்ததால் எங்களுக்கும் உறவினராக மாறிவிட்டாய். சாதாரண பிள்ளைகளுக்கே விளையாட்டு காட்டக்கூடிய நீ உறவினர்களான எங்களுக்கும் விளையாட்டு காட்டதானே செய்கிறாய். தயவு செய்து நாங்கள் கட்டக்கூடிய அந்த வீட்டை ஒருபோதும் இடித்து விளையாடாதே என்றாள்.